வணக்கம் நந்தினி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், வனவர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் மற்றும் உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளுக்கான 645 காலி பணியிடங்களை நிரப்ப ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வு 2 பணிகளுக்கான அறிவிக்கை என்பது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த தேர்வுக்காக இன்று முதல் வரக்கூடிய ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரை இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் எனவும், முதுநிலை தேர்வு செப்டம்பர் 28ஆம் தேதி நடைபெறும் எனவும், தேர்வர்கள் தேர்வு கட்டணத்தை UPI மூலமாகவும் செலுத்தலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக 13வது முறையாக தேர்வாணையத்தின் ஆண்டு திட்டத்தில் குறிப்பிட்ட தேதியில் தேர்விற்கான அறிவிக்கை தேர்வாணையத்தால் தவறாமல் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2018 முதல் 25 வரையுள்ள 8 ஆண்டுகளில் முதல் முறையாக தொடர்ச்சியாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி 2 மற்றும் 2A பணிகளுக்கான அறிவிக்கை தேர்வாணையத்தால் வெளியிடப்பட்டிருப்பதாகவும், அதன்படி செப்டம்பர் 28ஆம் தேதி தேர்வு நடைபெறும் எனவும், தேர்வுக்கான விண்ணப்பத்தை பொறுத்தவரையில் இன்று முதல் ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரை இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.